அடுத்ததாக திரைப்பட நடிகை காந்திமதி அம்மா நடித்தா எப்படி இருந்திருக்கும்?
ஐயா ராசா, என்னையா வார்த்தை சொன்ன, என்ன வார்த்தையா சொன்ன, என்ன வார்த்தை சொன்ன? பிக் பாஸா? அங்கே வேணாமியா, அந்த எடுப்பட்ட சிறுக்கிங்கெல்லாம் பிக் பாஸில் தான் இருக்காருங்க. அந்த காலத்தில் நாங்கள் ஆடாத ஆட்டமா அப்பப்போ ஆடினதை இழுத்து பிடிச்சிக்கிச்சு இழுத்து பிடிச்சிக்கிச்சு. இப்போ பிக் பாஸில் நீ போய் ஆடணுமா, அதை நான் பார்க்கணுமா? வேணாம் ராசா வேணாம், பிக் பாஸுக்கு நீ போவேணாம் ராசா. எப்படி அவ எடுப்பட்ட சிரிக்கீங்க, இழுத்து வச்சு அறுத்துருவேன். என் குடும்ப பொண்ணை பிக் பாஸுக்காக கூப்பிட்றீங்க. ஏன் புள்ள பட்டுன்னு ராசா சாப்பிட்டு வீட்டில் பேசாமல் இருக்குது. அதை எவனாச்சும் பிக் பாஸுக்கு வா வான்னு கூப்பிட்டீங்க, ஒருத்தி எங்கே விட மாட்டேன். ஆமாம், இந்த ஆடமலைக்காரியை ஆஞ்சி போடுவேன் ஆஞ்சி. ஐயா ராசா நீ வா ராசா, நம்ம போகலாம் வீட்டுக்கு. ஆத்தா மீன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டு தூங்கு ராசா தூங்கு. பிக் பாஸ் எல்லாம் வேணாம் ராசா, big boss வேணாம். சோறு கொதிக்குதுன்னானா சுரக்கா போட்டு இழுக்குதுன்னானா அந்த மாதிரி இருக்கு நீ சொல்கிறது.
அடுத்ததாக நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசன் சார்.
அடடே, என்னப்பா கேள்வி கேட்டீங்க, என்னப்பா கேள்வி கேட்டீங்க? பிக் பாஸை பற்றி என்கிட்டயா கேட்குறீங்க? அந்த காலத்தில் நான் கதாநாயகன் நடிக்க சொல்ல நிறைய வில்லன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சப்பா. அந்த பாஸுக்கிட்ட மாட்டி முழிச்சதுக்கே இன்னும் எனக்கு விட தெரியல. இதில் பிக் பாஸை பற்றி வேறு என்கிட்ட கேட்குறீங்களப்பா, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? ஆனந்தா, உனக்கு நினைவு இருக்கிறதா? என் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்களை எல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது இந்த பிக் பாஸில் வந்து நடிப்பவர்களை பற்றி நான் என்னப்பா சொல்வேன், என்ன சொல்லுவேன்? என்றைக்குமே நம்மளுடைய கலாச்சாரங்களையும் பண்பாடையும் தான் அவன் காப்பாற்றணுமே தவிர அடுத்த வந்து குழி தோண்டி புதைக்கிறதுக்கெல்லாம் இங்கே வழி பண்ணிட்டு இருக்காங்களப்பா, குழி தோண்டி புதைக்கிறதுக்கு இங்கே வழி பண்ணிட்டு இருக்காங்களப்பா. அம்மா அம்மா உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? அப்போ உனக்கு ரெண்டு வயசப்பா, நீ ரொம்ப குழந்தையா இருந்த.
அப்பா
எனக்கு வந்து குச்சி மிட்டாய் வேணும் நீ கேட்டியே, உனக்கு குச்சி மிட்டாய் வாங்குறதுக்கு நான் எங்கெல்லாம் கஷ்டப்பட்டு நீ எனக்கு தாம்மா தெரியும், எனக்கு தான் தெரியும். சென்னை ஃபுல்லாக அலைஞ்சு அதுக்கப்புறம் மவுண்ட் ரோடு ஃபுல்லாக அலைஞ்சப்பா, எங்கேயுமே குச்சி மிட்டாய் கிடைக்கலப்பா. அதுக்கப்புறம் எனக்கே தோணுச்சு, ஏன்னா வேறு இடத்துலையே போய் குச்சி மிட்டாய் வாங்கணும். நானே வீட்டில் இருக்கிற குச்சி எடுத்து அதில் முட்டாயை சொருவி இதாம்மா குச்சி மிட்டாயின்னு உனக்கு கொடுத்தவப்பா. அப்படி இருக்க சொல்ல இந்த big boss நாசமாக போன இந்த பிக் பாஸுக்குள்ளே போய் நீ சீரழிஞ்சே ஆகணுமாப்பா. அம்மா உன குடும்ப குத்து விளக்கு நினச்சிடப்பா, குடும்ப குத்து விளக்கு நினச்சிடப்பா. ஆமாம்மா, இந்த பிக் பாஸுக்குள்ளே போயிட்டு நீ பண்ணுற அநியாயத்தை என்னால் தாங்க முடியாதுப்பா, தாங்க முடியாதுப்பா, தாங்க முடியாது. நான் எத்தனையோ கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கேன், கர்ணனா நடிச்சிருக்கேன், படிக்காத மேதை ரங்கனா நடிச்சிருக்கேன், புதிய பறவை கோபாலா நடிச்சிருக்கேன், தங்கப்பதக்கத்திலே ஆர்பி சௌத்ரியாக நடிச்சிருக்கே, கட்டபொம்மனா நடிச்சிருக்கே, வாவு சிதம்பரம் பிள்ளையா நடிச்சிருக்கேம்மா. ஆனாலும் இந்த பிக் பாஸில் நீ நடிக்கிற நடிப்பை என்னால் தாங்க முடியலம்மா, தாங்க முடியல. அம்மா உனக்கு ஞாபகம் இருக்கா? டிக்குல் டிக்குல் little star Bigg Boss India what you are.